இப்போ கேட்குறாங்க எல்லாரும், எப்படி அது தேர்தலுக்கு தேர்தல் குண்டு வெடிக்குதுன்னு எல்லாம் நிறையா வருது எனக்கு பதிவுகள் வருது. மக்கள் மக்களுக்கு தெரியுது. அதனால தான் இப்போ சொல்கிறோம், கரூர் சம்பவம் வந்து முதல் ஃபஸ்ட்டு இன்னொரு மாதத்தில் தமிழ்நாட்டில் வரப்போகுது ஒரு குண்டு வெடிப்பை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஒரு இன கலவரம், ஒரு மத கலவரம், உயிரிழப்பு, இதெல்லாம் எதிர்பார்க்கலாம். இன்னும் தமிழ்நாடு இந்த இந்த பகுதியிலெல்லாம் எலெக்ஷன் நடக்கிறதுனால இன்னொரு ஆபத்து இருக்குது. யாராவது பெரிய அரசியல் தலைவர் கொல்லப்பட்டாலும் கொல்லப்படலாம். ஏன்னா எமோஷ்னலாக ஓட்டு விழுவுற ஸ்டேட்டுங்கிறதுனால.
அப்போது எமோஷ்னலை தூண்டி விடுறதுக்காக தான் இந்த மாதிரியான சம்பவங்கள்.
லாபத்தை பார்த்துருக்கோம்ல, இவ்வளோ லாபம் நடந்திருக்கு. இதில் ஒவ்வொரு தடவையும் பார்த்தீங்கன்னா பாஜக தான் வெற்றி அடைஞ்சது. அதுதான் பொன்ராஜ் அவர்கள் கேட்டார். ஒவ்வொரு புல்வாமா தாக்குதல் பாஜக வெற்றி, பகல்காம் தாக்குதல் பாஜக வெற்றி. இன்றைக்கி உள்ள ராஜீவ்காந்தி கொலையில் யார் சம்மந்தப்பட்டிருக்காங்கன்னு யாருக்குமே தெரியாது. அது மாதிரி இது இதெல்லாம் வந்து அதை தான் இப்போ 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 இந்த குண்டு வெடிப்பு வந்த பிறகு தான் நம்ம தமிழ்நாட்டில் கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க, எப்படி அது எலெக்ஷனுக்கு எலெக்ஷன் குண்டு வெடிக்குது. அப்போவே இது வந்துருச்சு. ஐம்பத்தி ரெண்டாம் வருஷம் முதன் முதல் இந்தியா ஜனநாயக நாடாக மாறி நடத்தப்பட்ட ஐம்பத்தி ரெண்டாம் வருஷத்து தேர்தலிலேயே கண்ணு கிண்ணெல்லாம் பேர்ந்துக்கிட்டு பிச்சுக்கிட்டு அந்த ஃபோட்டோவை போட்டு விட்டு லேசான காயங்களுள்ள தப்பித்தார்னு அன்றைக்கி இருந்த ஒரு பத்திரிக்கை போட்டு பாண்டிச்சேரியில் கொலை பண்ணுறதுக்கு வந்தாங்க. அப்போ காங்கிரஸ் பயங்கரமாக இவங்களை தீர்த்து கட்டுறதுக்கு கேவி கே சாமிங்கிற ஒருத்தரெல்லாம் கொலை பண்ணி தானே பண்ணாங்க. அது மாதிரி நிறைய கொலைகள்லாம் நடக்கும், அரசியல் கொலைகள் நிறைய நடக்கும். திமுகவில் நிறைய பேர் இறந்தாங்க. அதெல்லாம் அதெல்லாம் இருந்தது.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு மருத்துவர் திரு kantharaj அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம். சார், இப்போ இந்த எலெக்ஷன் நேரத்தில் பாம் ஃப்ளாஷ் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குதில்ல, இந்த ஒரு விஷயங்களுக்கெல்லாம் காரணம், அடிப்படை காரணம் என்ன அப்படின்ட்டு நினைக்கிறீங்க?
அது எப்பவுமே ஒரு எமோஷனல் இது இருக்குங்க,
இந்தியா ஃபுல்லாக போய்வா
உலகம் முழுவதிலுமே உண்டு அது. நீங்கள் பார்த்தீங்கன்னா கென்னடி சுட்டு கொல்லப்பட்ட போது இந்த ஹீட் ஆஃப் the night அப்படின்னு ஒரு படம் ஆஸ்காருக்கு அனுப்புகிறாங்க. பெஸ்ட்டு பிக்சர்னு அவார்டு வாங்குது. ஒரு குப்பை படம். என்னன்னா கருப்பர்களுக்கு எதிர்ப்பாக நடந்த ஒரு இதில் வந்து ஒரு த தலை ஏறத்தாழ கென்னடி இது மாதிரி அந்த ஒருத்தர் செத்து போகிறார். கென்னடி செத்ததனுடைய தாக்கம் ஆஸ்கார் அவார்டு அதுக்கு போச்சு. மற்றபடி அந்த படம் ஒரு இது கூட வந்திருக்காது, என்ட்ரி கூட வந்திருக்காது. எமோஷ்னல். அது மாதிரி தான் இந்திரா காந்தி இறந்தாங்க, எம்ஜிஆருக்கு உடம்பு சரியில்லாமல் படுத்தார், எமோஷ்னல் ஓட்டு போட்டார். எம்ஜிஆர் உடம்பு சரியில்லாமல் படுக்கிற வரையிலும் அந்த தேர்தலில் எம்ஜிஆர் தோற்று போவாருங்கிறது தான் கருத்து கணிப்பு.
Eighty four
eighty four அது க அவர் கடைசியாக நின்ன தேர்தல் அது. உடம்பு சரியில்லாமல் படுத்தார். கலைஞர் இன்னொரு பெரிய தவறை ஒன்று பண்ணார். எம்ஜிஆர் திரும்பி நல்லபடியாக திரும்பி வந்தால் நான் முதலமைச்சர் பதவி ராஜினாமா செய்து விட்டு அவரிடம் ஒப்படைக்கிறேன்னு சொல்லி ஒரு போஸ்டர் போட்டார். பெரிய ஏடிஎம்கே ஓட்டெல்லாம் வாங்குறதா நினச்சிக்கிட்டு. அதுதான் அவருக்கு பெரிய நெகட்டிவாக மாறிச்சு. நீயே ஜெயிச்சு அவர் வந்ததுக்கப்புறம் கொடுத்து இது பண்ணுறதை விட நாங்களே ஓட்டு போட்டுடுறோம் அப்படின்னா அது அதனால தான் அவர் தோத்தார். அப்புறம் ஒரு என்கிட்ட கே கேட்டபோது சோபா காந்தன் ஒன்று கூப்பிட்றாருவான்னு போ கூப்பிட்டு போனார். போய் என்னையா நினைக்கிறேன்னார். நீங்கள் அந்த போஸ்டரை ஓட்டினது தாங்க காரணம். தேர்தலுக்கு முன்னாடி என்ன சொன்னேன், இது உங்களுக்கு பெரிய செட்பேக் வருங்க அப்படின்னு.
அவர்கிட்டே.
ஆமாம், என்ன சொல்கிறேன்னாரு. நான் மதுரையில் நின்றுட்டு இருந்தேங்க அந்த போஸ்டர் ஒட்டும்போது. ஒட்டும் போதே சொல்கிறானுங்க, இவர் என்னையா தோ கொடுக்கறது, அவர் என்னையா வாங்குறது, நாமளே அவருக்கு நேராக போட்டுருவோம், வந்தால் இருக்கட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்றாங்க. அது தாங்க அது இது. அவட பக்கத்தில் உங்ககிட்ட சொன்னார், நான் சொன்னேனே கேட்டிங்களா யான்னார். இதெல்லாம் அதே தான். இப்போ ராஜீவ்காந்தி இறக்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ஃபேஸ் தேர்தல் இந்தியாவில் நடக்குது. காங்கிரஸ் படுதோல்வி அடையுது. உளவுத்துறை ரிப்போர்ட் கொடுத்துருச்சு, ஃபஸ்ட்டு ஃபேஸில் காங்கிரஸ் இல்லை, நாடாளுமன்ற தேர்தலில் இல்லைன்னு வந்துருச்சு. அப்போ ஒரு என்ன சொன்னாங்கன்னா, ஒரு எம மக்கள் மனசில் ஒரு இதை தாக்கத்தை உண்டாக்குற அளவுக்கு ஒரு இழப்பு ஒன்று நடந்ததுன்னா அது இவங்களுக்கு சப்போர்ட் இருக்கலாம். அந்த இழ அந்த எமோஷ்னல் இதை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து எலெக்ஷனில் ஜெயிக்கணும்னு நினச்சிங்கன்னா ரெண்டு ஸ்டேட் தான் அது இந்தியாவிலேயே இருக்குது. ஒன்று ஆந்திரா, இன்னொன்று தமிழ்நாடு. வேறு எங்கே அந்த இழப்பு நடந்தால் நடக்காது. அதுக்கு மக்களால் ஆ ஆராதிக்கப்படுகிற ஒரு தலைவர் அப்படிங்கிறது தான் கணக்கு.
அது பிளானடா அப்போ?
அது பிளான்டு.
ம்.
அப்போ பல கேள்விகள் நாங்கள், ஏன்னா அந்த கொலை கொலையில் வந்து என்னுடைய பேரெல்லாம் வந்து அக்யூஸ்டில் வந்துருச்சு.
ம்.
என்ன, நான் வந்து இரநூத்தி முப்பத்தி ரெண்டாவது அக்யூஸ்டு ராஜீவ்காந்தி கொலையில். அதெல்லாம் அது ஒரு மாதத்துக்கு முன்னாடி என்னை வந்து சிபிஐயில் என்கொயரியெல்லாம் பண்ணாங்க. அதெல்லாம் இப்போ எனக்கு பிரபாகரனுக்கு என்ன தொடர்புங்கிறதெல்லாம் இது பண்ணிட்டு போனோம்.
பேசியிருக்கீங்களா அவர் கூட?
யார் கூட?
பிரபாகரன் கூட?
பிரபாகரன் நானும் ஊரெல்லாம் மேய்ஞ்சிருக்கிறோம். உடனே என் காரில் வரலாம் வருவார்.
சென்னையிலே தானா?
ஆமாம், என் வீட்டுக்கு எதிர்த்து அப்படி தானே இருந்தார்.
ஆ. அப்படியா?
காலையில் இன்னொரு தான் டிஃபன் சாப்பிடுவார் சாந்தமில். இப்போ ரெஜிஸ்ட்ரார் ஆஃபீஸ் இருக்குது இப்போ சாந்தமில், அதுக்கு நேர் எதிர் வீடு.
ஆமா.
எங்கள் அண்ணன் அப்பா வந்து சபாநாயகராக இருக்கார்.
ஒரு பரபரப்பு.
சீர்காழி கோவிந்தராஜா வீடு இருக்குது, ஆப்போசிட் பக்கத்தில் ஒரு கம்பி போட்ட வீடு. அந்த கம்பி போட்ட வீடு வந்து நெடுமாறன் ஐயா வீடு. அதில் தான் அவங்க குடியிருந்தாங்க. காலையில் நான் ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி அவங்க என்னோட வந்து உட்காந்து என்னோட சாப்பிட்டு, என் மனைவிக்கிட்ட ரொம்ப உரிமையாக முட்டையெல்லாம் வாங்கி சாப்பிடுவார். முட்டை தான் சாப்பிடுவார். இந்த முயல் கறி சாப்பிட்டார், ஆமைக்கறி சாப்பிட்டார், பூனைக்கறி சாப்பிட்டாருலாம் விட்டான ஒருத்தன். அந்த அதெல்லாம் நான் அவர்கிட்ட பார்த்ததில்ல. சிகரெட் குடிப்பார், வெளு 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 வெளுன்னு இருப்பார். அவ அந்த அளவுக்கு பழக்கம் எனக்கு. அதை அதை வச்சுக்கிட்டா அவர் அப்போ அவர் மாத்திரம் இல்லை, பிரபாகரன், ஸ்ரீசபா, பத்மநாபா, மாதேஸ்வரன், நாலு பேரும் எனக்கு பழக்கம். நாலு பேரும் எங்கள் வீட்டில் தான் உட்காந்துருப்பாங்க. எங்கள் அண்ணனுடைய சபாநாயகருடைய இது செக்யூரிட்டி ஆஃபீஸர்ஸ் எனக்கு வந்து வார்ன் பண்ணாங்க. அமெரிக்கன் கான்சல் வந்து வார்ன் பண்ணார். இன்னும் நீ பயங்கரமான ஆட்கள் எல்லாம் வீட்டுக்குள்ளார வச்சுக்கிட்டு இருக்க, அவர் பதவியில் இருக்கார், இது பண்ணிடாதுன்னு சொல்லிட்டு அமெரிக்கன் கான்சுலேட் வந்து வார்ன் பண்ணிட்டு போனார். இதெல்லாம் நடந்தது. ஒரு ரெண்டு மாதத்தில் ராஜீவ்காந்தி கொலை.
அந்த கொலை நடந்த உடனே அந்த தேர்தல் நடக்குது, செகண்ட் ஃபேஸ். கொலைக்கு முன்னாடி ஆந்திராவில் வந்து பதினாலு இடங்களில் பதிமூணு இடங்களில் தெலுங்கு தேசம் வெற்றி, ஒரு இடத்துல தான் காங்கிரஸ் வெற்றி. தேர்தல் முடிவு நான் ப பதினஞ்சு இடமா பதினஞ்சு இடம், பதினஞ்சுக்கு பதினஞ்சு காங்கிரஸ். தமிழ்நாட்டில் ஒரே ஃபேஸ், ராஜீவ்காந்தி இறந்ததுக்கு அப்புறம் தான் எலெக்ஷன், கலைஞர் மட்டுமே ஜெயிச்சார், அத்தனை பேர் தோத்தாங்க. அப்போ என்னன்னா கேள்வி என்னன்னா, கூட்டணிக்காக வர்றார் முதல் மீட்டிங், காங்கிரஸும் அதிமுகவும் ஒன்றா சேர்ந்து, ஜெயலலிதா தலைமையில் இருக்கிற அதிமுக ஒன்றா சேர்ந்து நிற்கிற முதல் மீட்டிங் பூந்தமல்லியில் தான் தொடங்குறாங்க. கிருஷ்ணகிரியில் இருக்காங்க, நாற்பது மைலில் இருக்கிற கிருஷ்ணகிரியில் இருக்காங்க. அந்த அம்மா வரவே இல்லை. இறந்து போன பிறகு தான் அந்த அம்மா வருது. அந்த அம்மாளுக்கு தகவல் தெரியுது எப்படியா அது நடந்ததுன்னு. திருச்சி வேலுசாமிங்கிறவரும் பல கேள்விகளை வச்சார். சுப்பிரமணிய சாமிக்கு அது நடக்குங்கிறது தெரியுங்கிறதெல்லாம் இருந்தது. அதில் விந்தையான விஷயம் என்னன்னா, வெடிகுண்டு வெடித்ததில் இறந்த அது வரணும் அவர் இடித்து தள்ளிக்கிட்டு வர்றாங்க. தாம்பரத்தில் வந்து ஷூவெல்லாம் மாட்டுறாரு, மாட்டிட்டு எல்லாம் வரும் இடிச்சுக்கிட்டு அவர் அந்த காங்கிரஸ் தலைவர்கள்லாம் இடிச்சுக்கிட்டு காருக்கிட்டு எவனையும் நெருங்க விடாமல் இவங்களே வர்றாங்க. பூந்தமல்லியில் வந்து அந்த மீட்டிங் வந்து ஆப்போசிட்டில் இருக்கிற ஒரு மைதானத்தில் நடக்குது. இந்த பக்கத்தில் இந்திரா காந்தி சிலை இருக்குது. அந்த இந்திரா காந்தி சிலைக்கு மாலை போடுறாரு. அது வரலும் இவங்க இடிச்சுக்கிட்டு நிற்கிறானுங்க. அந்த ரோடை கிராஸ் பண்ணி இந்த மைதானத்துக்கு போகிறாரு. ஒரு காங்கிரஸ்காரன் கூட அங்கே இல்லை, ஒருத்தன் இல்லை.
அப்போ அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு.
போலீஸ் ரிப்போர்ட்டாக தானே இவங்க எல்லாத்துக்கும் தெரியுங்கிறது தான். ஆனால் அவருக்கு பாதுகாப்பாக போன பதினெட்டு போலீஸ்காரர்கள் இறந்தார், ஒரு காங்கிரஸ்காரன் இறக்கலை. கொலைக்கு காரணமாக இருந்த வெடிகுண்டாக இருந்த அந்த தனுவை கூட்டிக்கிட்டு வந்தது யாருன்னாக்கா ராஜீவ்காந்தி மந்திரி சபையில் மந்திரியாக இருந்த மரகத சந்திரசேகருடைய மகள் லதா பிரியகுமார் தான் வந்து கூட்டிகிட்டு வந்தாங்க. விசாரிக்கவே இல்லை. இதெல்லாம் விடுங்க. அடுத்த எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா, அடுத்த ஃபேஸில் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் அப்படியே ஸ்வீப்பு ஆட்சிக்கு வந்தாச்சு. தென்னாட்டில் இருந்தது தான் ஆந்திராவும் தமிழ்நாடு தான் கை கொடுத்துச்சு. இந்த ராஜீவ்காந்தியுடைய மரணம் வந்து வேறு எங்கேயுமே தாக்கத்தை ஏற்படுத்தலை. கர்நாடகாவில் ஏற்படுத்தலை, கேரளாவில் ஏற்படுத்தலை, தமிழ்நாடு ஆந்திரா ரெண்டு இடத்துல அப்படியே ஸ்வீப்பு ஆட்சிக்கு வந்தாங்க. அதனால தான் நரசிம்மராவ் வந்தார். அதே மாதிரி ஜெயலலிதா ஆட்சியில் சீஃப் மினிஸ்டராக இருந்தபோது கோயம்புத்தூரில் குண்டு வெடிப்பு, நாடாளுமன்ற தேர்தல், அத்வானி தலைமையில் ஜெயலலிதா கூட்டணி வச்சு முதல் கூட்டம் கோயம்புத்தூரில் நடக்க போகுது. அன்றைக்கி சாயந்தரம் ஆறு மணிக்கு கூட்டம்னா இங்கே காலையில் பதினோரு மணிக்கு குண்டு வெடிப்பு, இருபது பேர் சாகுறாங்க. தேர்தல் முடிவு வருது, ஜெயலலிதா அத்வானி கூட்டணி வெற்றி. இதெல்லாம் எப்போ இப்போ பாருங்க, டெல்லியில் குண்டு வெடிப்பு, செகண்ட் ஃபேஸ், ஃபஸ்ட்டு ஃபேஸில் சந்தேகங்கிறாங்க, செகண்ட் ஃபேஸு குண்டு வெடிக்குது, தேர்தல் முடிவு வந்துருச்சு. இப்போ கேட்குறாங்க எல்லாரும் எப்படி அது தேர்தலுக்கு தேர்தல் குண்டு வெடிக்குதுன்னு எல்லாம் நிறையா வருது, எனக்கு பதிவுகள் வருது. மக்கள் மக்களுக்கு தெரியுது. அதனால தான் இப்போ சொல்கிறோம். இப்போ க கரூர் சம்பவம் வந்து முதல் ஃபஸ்ட்டு, இன்னொரு மாதத்தில் தமிழ்நாட்டில் வரப்போகுது ஒரு குண்டு வெடிப்பை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஒரு இன கலவரம், ஒரு மத கலவரம், உயிரிழப்பு, இதெல்லாம் எதிர்பார்க்கலாம். இன்னும் தமிழ்நாடு இந்த இந்த பகுதியிலெல்லாம் எலெக்ஷன் நடக்கிறதுனால இன்னொரு ஆபத்து இருக்குது.
ம்.
யாராவது பெரிய அரசியல் தலைவர் கொல்லப்பட்டாலும் கொல்லப்படலாம். ஏன்னா எமோஷ்னலாக ஓட்டு உழுவுற ஸ்டேட்டுங்கிறதுனால இதெல்லாம் இந்த ஆபத்தெல்லாம் இருக்குது, பார்த்துக்க.
அப்போ எமோஷனலா தூண்டி விடுறதுக்காக தான் இந்த மாதிரியான சம்பவங்கள்.
லாபத்தை பார்த்துருக்கோம்ல.
ம்.
இவ்வளோ சொன்னதுக்கப்புறம் இந்த கேள்வி கேட்குறீங்களே, இவ்வளோ லாபம் நடந்திருக்கு. இதில் ஒவ்வொரு தடவையும் பார்த்தீங்கன்னா பாஜக தான் வெற்றி அடைஞ்சிருக்கு.
ம்.
அதுதான் பொன்ராஜ் அவர்கள் கேட்டார். ஒவ்வொரு புல்வாமா தாக்குதல் பாஜக வெற்றி, பகல்காம் தாக்குதல் பாஜக வெற்றி, இப்போ இப்போ க கரூர் மக்கள் நினச்சிக்கிருக்காங்க பாஜக வெற்றி அடைகிறதுக்கு வாய்ப்புகள் மிக அதிகம்.
இப்ப டெல்லி. சார், இப்போ இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்குது அப்படிங்கிறது அந்த சம்பந்தப்பட்டவங்களுக்கு தெரியாம சுத்தி உள்ளவங்க எல்லாருக்குமே வந்து தெரியுதுல்ல. அது எப்படி சம்பந்தப்பட்டவங்களுக்கு தெரியாம அளவுக்கு
அதுதாங்க வேடிக்கை. இப்போ ராஜீவ்காந்தி விஷயத்தில் சோனியா காந்தி வந்து அந்த ஊரில் தான் பேசுகிறார். அங்கேருந்து ஒன்றரை மணி நேரத்தில் சென்னைக்கு வரப்போகிறார். அது வரையிலும் கூட வந்து இப்போ பிரச்சாரத்தில் கலந்துக்கிட்ட சோனியா காந்தி அங்கேருந்து டெல்லிக்கு திரும்பி போயிடுறாங்க. அவங்க குடும்பம் யாருமே இல்லை. அதே மாதிரி தாம்பரத்துலேருந்து இடித்து பிடிச்சிக்கிட்டு வந்த காங்கிரஸுக்காரன் அத்தனை பேரும் இங்கே வந்தோன்னே அப்படியே திரும்பி போயிட்டான். ஆக தான் கொல்லப்பட போகிறோங்கிற ஒரு விஷயம் தெரியாமல் இருந்த ஒரே ஆள் இதில் ராஜீவ்காந்தி. மிச்சம் எல்லாத்துக்கும் தெரியும், மிச்சம் எல்லாத்துக்கும் தெரியும்.
ஓகே. மூப்பனார் எல்லாரும்.
அப்போ வந்த தகவல்கள்லாம் அதுதான் வந்தது, எல்லாத்துக்கும் தெரியுங்கிறது தான் எல்லாரும்.
ம். இப்போ மூப்பனார் அவர்கள் அந்த இடத்துல வந்து அவருக்கு வந்து அடி அதிகம் வந்து இந்த பாக்கு போடுற விஷயம் இருந்ததுனால தான் அவர்கிட்ட நெருங்க முடியல, கூட்டத்துக்குள்ள போக முடியல அப்படிங்கிற மாதிரியான தகவல்லாம் அந்த நேரத்துல வந்தது.
இன்னொரு இது என்ன தெரியுங்களா, ராஜீவ்காந்தி கொல்லப்பட்ட ஒரு அரை மணி நேரத்தில் செய்தி டெல்லிக்கு போகிறதுக்கு முன்னாடி இதை செய்தது திமுக தான் சொல்லி திமுக தலைவர்கள் வீடுகள்லாம் நெருப்பு வச்சு கொடுத்தனாங்க. செய்தி வெளியே வரலிங்க, வெளியே வர்றதுக்குள்ள வீட்டில் அப்படின்னா எவ்வளோ ரெடியாக இருந்திருக்காங்க பாருங்க. அது அவதூற உடனே திமுக மேலே போட்டி வாழப்பாடி ராமமூர்த்தி பூந்து விளையாடினார். இன்றைக்கி உள்ள ராஜீவ்காந்தி கொலையில் யார் சம்மந்தப்பட்டிருக்காங்கன்னு யாருக்குமே தெரியாது.
ஓகே.
அது மாதிரி இது இதெல்லாம் வந்து அதை தான் இப்போ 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 இந்த குண்டு வெடிப்பு வந்த பிறகு தான் நம்ம தமிழ்நாட்டில் கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க, எப்படி அது எலெக்ஷனுக்கு எலெக்ஷன் குண்டு வெடிக்குது அப்படின்னு.
ஐம்பதுகள் அறுபதுகள் அந்த டைம்ல ஏதாவது அந்த மாதிரி நடந்திருக்கா?
அப்போ இந்த டெக்னிக்கெல்லாம் இல்லை. அப்போல்லாம் வந்து வா வாக்கு எந்திரம் இது இது வா இது சீட்டு தான் படிப்படியாக தானே வந்தது.
சீட்டு தான்.
முதல்ல வந்து க கலர் பொட்டிகள் தான். மஞ்சள் பொட்டின்னா காங்கிரஸு, சிவப்பு பொட்டின்னா கம்யூனிஸ்ட்டு. அந்த பொட்டுக்குள்ளார நீங்கள் சீட்டை போட்டு போயிடலாம். இந்த பொட்டியில் எடுத்து அந்த பொட்டியில் மாற்றிட்டிங்கன்னா ஓட்டு முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். அந்த அளவுக்கு சுலபமாக இருந்தது. அப்புறம் தான் சின்னங்களை வச்சாங்க. பொட்டி மேலே சின்னத்தை வச்சாங்க. உதயசூரியன், காளமாடு, குடிசை, இந்த மாதிரி சின்னங்களை வச்சாங்க. அந்த கலருக்கு பதிலாக சின்னம் வச்சாங்க. அதுவும் ஃப்ராடு நடக்குதுங்கிறதுனால தான் ஓட்டு சீட்லேயே சித்திரை முத்திரை இதை குத்துறத முத்திரை குத்துறத வச்சாங்க. அதுக்கப்புறம் அந்த ஓட்டு சீட்டெல்லாம் அதுவும் அதுவும் கொஞ்சம் கொஞ்சமாக இதாகி இன்றைக்கி எல்லாத்த விட ரொம்ப சிம்பிளிஃபையாக இப்போ வந்து பிரச்சனையே இல்லை. வீட்டில் இருந்தே ஆன்லைன்லேயே எலெக்ஷனில் மாற்றலாங்கிற அளவுக்கு டெக்னாலஜி கொண்டு வந்து விட்டாங்க. என்றைக்கு இவிஎம் வந்ததோ உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே உட்காந்துக்கிட்டு நீங்கள் கொஞ்சம் ஹேக் பண்ணிங்கன்னா ஓட்டை பூரா மாற்றிடலாம், சிம் கார்டை கூட மாற்ற வேண்டியது.
அப்போது அந்த மாதிரியான சுச்சுவேஷன் இல்லை அப்படிங்கிற மாதிரி. அப்போ வேற ஏதாவது டெக்னிக் இருந்தா சார்?
நிறையா இருந்ததுங்க.
என்ன மாதிரி?
இப்போ சேலத்தில் நடந்த எலெக்ஷன் ஐம்பத்தி ரெண்டாம் வருஷம் நடந்த எலெக்ஷனில் மோகன்குமார் மகளை கம்யூனிஸ்டுக்கு நிற்கிறார். காங்கிரஸ் வந்து வரதராஜ நாயுடு நிற்கிறாரு. வரதராஜ நாயுடு பெரிய தியாகி. மோகன்குமார் மகளும் பெரிய கம்யூனிஸ்ட் தலைவர். சுப்பராய க கவுண்டருடைய மகன் சுப்பராயன் வந்து காங்கிரஸ் பெரிய காங்கிரஸ் தலைவர். நீதி கட்சியிலிருந்து முதன் முதலாக கட்சி மாற இதை கலாச்சாரத்தை உருவாக்குனது சுப்பராயன் தான். நீதி கட்சியில் மந்திரியாக இருந்தவர் காங்கிரஸுக்கு மாறினார். அதனால தான் காங்கிரஸ் தமிழ்நாட்டை, அதாவது சென்னை ராஜதானியில் காங்கிரஸ் வர்றதுக்கு காரணமாக இருந்தவர் அவர். அந்த டைமில் வந்து மெட்ராஸ் பிரசிடென்சி சென்னை மா மாகாணம்னு சொல்லப்படுகிற இந்த இதில் வந்து காங்கிரஸ் சரியாக வராதுங்கிற ஒரு நிலைமையில் இருந்தது. அப்போது மோகன்குமார் மங்கலம் ஜெயிச்சிருவாருங்கிற அளவுக்கு ப இதெல்லாம் வந்து எக்ஸ்பெக்டேஷன் அவருக்கு தான் இருக்குது. அந்த நேரத்தில் நான் ஸ்கூலில் படிக்கிற நாலாம் கிளாஸ் நாலாம் கிளாஸ் தான் படிச்சுக்கிட்டு இருக்கேன். அஞ்சு நாலரை மணிக்கு அவங்க கம்யூனிஸ்ட்டை வந்து வேனில் பிரச்சாரம் பண்ணிட்டு போகிறாங்க. மோகன் குமாரமங்கலம் அமோக வெற்றி, இருபதாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் முன்னணியில் இருக்கிறார். இன்னும் தபால் வாக்குகள் மட்டுமே எண்ணப்பட வேண்டும். தபால் வாக்குகள் ஆயிரம் வாக்குகள் தான் இருக்கின்றன. ஆயிரம் வாக்குகளுமே காங்கிரஸுக்கு போனாலும் கூட பத்தொன்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் மோகன்குமார் வெற்றி உறுதியாகி விட்டதுன்னு போ சொல்லிட்டு போகிறாங்க. நாலரை மணிக்கு. ஆறு மணிக்கு வரதராஜ நாயுடு அப்போ ஆயிரம் ஓட்டில் வித்தியாசத்தில் பத்தாயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் வெற்றின்னு வரும். என்ன சொன்னாங்கன்னா, கவுண்டிங் நடக்கிற நேரத்தில் லைட் ஆஃப் ஆச்சு. இந்த பொட்டி பொட்டி தானே அப்போ இந்த பொட்டியிலுக்கு தான் எடுத்து அந்த பொட்டை பொட்டியில் போட்டாங்க, முடிஞ்சு போச்சு. அப்போவே இது வந்துருச்சு. ஐம்பத்தி ரெண்டாம் வருஷம் முதன் முதல் இந்தியா ஜனநாயக நாடாக மாறி நடத்தப்பட்ட ஐம்பத்தி ரெண்டாம் வருஷத்து தேர்தலிலேயே இது அரங்கேறிடுச்சு. இந்த ஓட்டு போடுற உரிமை நமக்கு புரிஞ்சதோ இல்லை, ஓட்டை திருடுற உரிமை எப்படிங்கிறது அப்பவே நமக்கு தெரிஞ்சு போச்சு.
இந்த குடிசையை கொளுத்துறது அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அது எழுபதுகள்ல அந்த
அதெல்லாம் அதுக்கப்புறம் தான். அது குடிசை மாற்று வாரியத்தில் இவங்க வீடு கட்டி கொடுக்குறாங்கன்னும் போது ரொம்ப பாதிக்கப்பட்ட ஸ்லம்ஸுக்கு தான் அந்த குடிசை மாற்று வாரிய கட்டடம்லாம் கட்டிட்டு இருந்தாங்க. இதை இவங்க பார்த்தாங்க. ஒவ்வொரு இடத்துலையும் நெருப்பு வச்சு விட்டாங்க. எங்கே நெருப்பு எரியுதோ அங்கே தான் கட்டுறாங்கன்னு தெரிஞ்சோன்னு இவனுங்களே கொடுத்த ஆரம்பித்தாங்க. அப்புறம் தான் பார்த்தாங்க, குடிசை மாற்று வாரியத்தில் கட்டடம் கட்டுறதுக்கு பதிலாக எல்லாத்துக்கும் வந்து அஸ்பெஸ்டாஸ் ஷீட் போட்டு கட்டி கொடுத்தாங்க. இதெல்லாம் வந்து நமக்கு அப்போ இருந்தது. இன்றைக்கி வந்து ஏறத்தாழ இன்றைக்கி சென்னையில் குடிசைங்கிற இதே இல்லையா, ஆல்மோஸ்ட் குடிசை இல்லையே. இப்போ குடிசைகள் இல்லாத மா மாநிலத்தை உருவாக்கணும் உருவாக்கிட்டாங்க.
ம்
இன்றைக்கி அதெல்லாம் இருக்குது. அது அது வந்து எலெக்ஷனில் பெருசாக வரல. ஆனால் குடிசை மாற்று வாரியமெல்லாம் உருவாக்கி உருவாக்கினதுக்கு காரணத்தினால தான் திராவிட இயக்கங்கள் பெருசாக வந்தது. அரசியல் அவங்கக்கிட்ட கொண்டு போய் விட்டாங்க.
அந்த எலெக்ஷன் நேரத்தில் அந்த கிராமப்புறங்களில் நடக்கக்கூடிய ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப வித்தியாசமாக இருக்கும்ல சார்? அப்போது அறுபதுகள் எழுபதுகள்.
அறுபதுகளெல்லாம் ஜாதி மிகப்பெரிய விஷயம் தான் இருந்தது.
ஓகே ஓகே
ஜாதி மிக பெருசாக இருந்தது. ரெண்டாவது பெரிய இடத்து ஜமீன் நிற்கிறாருனாக்கா கீழே இருக்கவங்களாம் ஓட்டு போட்டான்.
காங்கிரஸ் தான் அந்த விஷயத்தெல்லாம்.
அப்போ காங்கிரஸ் பணக்காரன் பூரா காங்கிரஸ் தானே இருந்தான். இன்றைக்கி அவங்க தானே இருக்காங்க.
ம்.
காங்கிரஸ் பெருசாக இருந்ததே வந்து தெற்கு பகுதிகளில் தானே பெருசாக இருந்தது. தஞ்சாவூர், ம மதுரை, திருவ இங்கெல்லாம் தான் ஜமீன்தார்கள்.
ம். ம்.
இந்த சேலம், தருமபுரியெல்லாம் அடித்தட்டு மக்கள் வாழ்ந்த இடம்.
ம்.
இங்கெல்லாம் அந்த ஜமீன்தார்கள், அங்கெல்லாம் தான் திராவிட இயக்கங்கள் பெருசாக வந்துருச்சு. இன்றைக்கும் பாருங்கள், கன்னியாகுமரி, ம மதுரை, திருநெல்வேலி பக்கத்துல திராவிட இயக்கங்கள் பெருசாக இல்லாததுக்கு காரணம் இன்றைக்கி அவங்க அந்த அந்த ஜாதி அடிப்படையில் இயங்கிறது அந்த இதெல்லாம் தான் அவங்களுக்குலாம் அங்கே இருக்கும். இந்த கன்னியாகுமரி பக்கத்தில் போனீங்கன்னா திராவிட இயக்கங்கள் பேச வேண்டியதில்லை, அவங்களுக்கு யாருன்னு கூட தெரியுது. அந்த த அவங்க அந்த ஊர் ஜனங்களுக்கெல்லாம் அண்ணா கிண்ணாலாம் சொன்னீங்கன்னா யாருன்னே தெரியுது.
அந்த டைம்லயே நடிகர்கள வச்சு ஓட்டு கேட்கறது அந்த மாரியான முறைகள்லாம் இருந்ததா?
நடிகர்கள் அப்போ அவ்வளோ பெருசாக இல்லை, அவ்வளோ பெருசாக இல்லை, வரல.
ஆ.
இப்போ வேலைக்காரி படம் வந்ததுக்கு பிறகு தான் திராவிட இயக்கங்கள் உள்ளே வந்ததுக்கு பிறகு தான் நடிகர்கள் கலை உலகத்தை சார்ந்தவர்கள் பெருசாக வர ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி அந்த விஸ்வநாத் தாஸ் போன்றவர்கள்லாம் கலைஞர்கள் இருந்தாங்க.
ஓகே.
பட் அவங்களாம் எலெக்ஷனில் நிற்கலை. விஸ்வநாத் தாஸ் சுட்டு கொல்லப்பட்டார்.
ம்.
அவர் தான் முதல் முதல்ல உண்மையை சொல்லப்போனால் வெள்ளையனுக்கு எதிர்ப்பாக அவர் போராடின காங்கிரஸ் இயக்கத்தை சேர்ந்தவர்னு எடுத்திங்கன்னா விஸ்வநாத் தாஸ் தான். அவங்கெல்லாம் இருந்தாங்க. அதெல்லாம் அவங்க வந்து பெருசாக அரசியலுக்கு வரல. அதே மாதிரி கேபி சுந்தரமுடைய கணவர் கிட்டப்பா, எஸ்ஜி கிட்டப்பா, அவங்கெல்லாம் காங்கிரஸ் பேர் இயக்கத்துக்காக பெருசாக இப்போ இது பண்ணாங்க. பட் அவங்கெல்லாம் எலெக்ஷன் அல்பாயுசில் போயிட்டாங்க.
ம்.
அதெல்லாம் அது அடுத்த பிரச்சனை என்னென்னா, அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா தலைவர்கள்லாம் இந்த இந்த அளவுக்கு நீண்ட ஆயுள் இல்லையே.
ம்.
அப்போ நீண்ட ஆயுளுங்கிறதே கிடையாது.
கலைஞர் அளவுக்கு.
நாற்பது நாற்பத்தஞ்சு வந்தால் செத்து போனோன்னா நாற்பதாச்சா அப்போ அதான் போயிட்டாங்க. அந்த மாதிரி இருக்கு.
அந்த வகையில கலைஞர் ரொம்ப லக்கி அப்படின்னு சொல்லலாமா? அந்த ஆயுள் விஷயத்துல.
ஆயுள் விஷயம் மாத்திரம் இல்லை, சொல்லப்போனால் அவர் மாதிரி ஒரு அதிர்ஷ்டமான ஒரு மனிதன் நம்ம பார்க்கவே முடியாது.
ஏன் சொல்றேன்? ஏன் அப்படி?
ஒரு சாதாரண குடும்பத்தில் தான் பிறந்தார். எழுத்தாற்றல், பேச்சாற்றல், ராஜதந்திரம், அரசியல் திறமை, சொல்வளம் இவ்வளவு இருந்தது. அது போக உடல் வளம், அது போக பொருளாதார வளம், அது போக செல்வாக்கு. பூமியில் ஒரு மனுஷனாக பிறந்தவனுக்கு என்னென்ன உண்டோ அத்தனையும் அவர்கிட்ட இருந்தது. எந்த தலைவனுக்கு இல்லாத ஒரு இது அரு வாய்ப்பு அதுதான். இப்போ நீங்கள் பெரிய தலைவர் சொ காமராஜர் கல்யாணம் ஆகலை, என்ன அவருடைய அந்தரங்க வாழ்க்கை என்னன்னு யாருக்குமே தெரியாது.
உங்களுக்கு தெரியும்ல?
அதெல்லாம் விட்டுருங்க. அவர் அவருடைய அவருக்கு குடும்ப வாழ்க்கை இல்லை. அண்ணா குழந்தைகள் இல்லை, பெரியார் குழந்தைகள் இல்லை. இது மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு இருந்தது. இவர் ஒருத்தர் தான். பிள்ளை செல்வம், பொருட்செல்வம், அருட்செல்வம், வாக்கு செல்வம், கல்வி செல்வம் எல்லாமே இருந்து பார்த்தீங்கன்னா முழு மனிதராக ஒரு மனித மனித பிறவியில் என்ன தேவையோ அத்தனையும் இருந்தது அவருக்கு தான். இப்போ மோடி இருக்கிறார், என்ன பிரயோஜனம்?
ம்.
பொண்டாட்டி இல்லையே, எங்கெங்கேயோ சு வெளிநாடாக சுற்றிக்கிட்டு இருக்காரு பாவம். ஸோ சொல்லிக்கிறதுக்கு பொண்டாட்டி ஒருத்தையை காட்ட முடியல, புள்ள இன்னொருத்தனை காட்ட முடியுது.
சரி, இப்போ அவர் இந்த அளவுக்கு ஆயுள் மட்டும் இல்ல, ஹெல்த் விஷயத்துலயுமே ரொம்ப இதா தான் இருந்தாரு.
பெருசாக அவர் ஒன்றும் கவனிச்சுக்கிட்டதே இல்லைங்க. எனக்கு தெரியும், பெருசாக கவனிச்சுக்கிட்டது இல்லை.
ம். ம்.
அவருக்கு ச அவருடைய குடும்ப டாக்டரெல்லாம் வந்து சாதாரண மருந்துகள் தான் அவர் இது பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. விபத்துகளில் சிக்கினார்.
கண்
அவரை அடித்த அடி இப்போ பா ஏறத்தாழ பா பாண்டிச்சேரியில் ஏறத்தாழ கொ கொல்லப்பட்டு செத்துப்பட்டார் தான் நினச்சாங்க. ஒரு குடிசைக்குள்ளார பூ பூந்தெருவில் தப்பிச்சார். அந்த குடிசைவாசிகள்லாம் அவர் இருந்து அங்கே இல்லைன்னு சொல்லி தேசம் மாற்றி விட்டதுனால தான் உயிர் பொழைச்சாருன்ட்டு அன்றைக்கே போயிட்டுருப்பார்.
ம். அது எப்போ?
அது எல்லாம் ஐம்பதுகளில். அதுக்கடுத்து அப்படி ஒரு கார் விபத்தில் வந்து அடித்து அடியில் தான் அவர் கண்ணு போச்சு.
அது வந்து என்ன என்ன சார் சம்பவம் அது குடிசை?
அது கார் ஒரு லாரி வந்து அடித்து அவரை தூக்கி எறிஞ்சிருச்சு.
ம்.
தூக்கி எறிஞ்ச உடனே அப்போ என்ன போட்டாங்கன்னா பத்திரிகைகள் லேசான காயங்களுடன் தப்பித்தார், மூணு பர்சன்ட்டுக்காரருக்கு பத்திரிகை.
ம், ம்.
கண்ணு கிண்ணெல்லாம் பேர்ந்துக்கிட்டு பிச்சுக்கிட்டு அந்த ஃபோட்டோவை போட்டு விட்டு லேசான காயங்களுடன் தப்பித்தார்னு அன்றைக்கி இருந்த ஒரு பத்திரிகை போட்டு.
பாண்டிச்சேரியில சார்?
பாண்டிச்சேரியில் கொலை பண்ணுறதுக்கு வந்தாங்க காங்கிரஸ்.
ஓ! யாரு?
அப்போ காங்கிரஸ் பயங்கரமாக இவங்களை தீர்த்து கட்டுறதுக்கு கேவி கே சாமிங்கிற ஒருத்தனால கொலை பண்ணி தானே பண்ணாங்க. அது மாதிரி நிறைய கொலைகள்லாம் நடந்தது, அரசியல் கொலைகள் நிறைய நடந்தது. திமுகவில் நிறைய பேர் இறந்தாங்க. அதனால் அதெல்லாம் இருந்தது. அது தானாக அதெல்லாம் தெற்கு பூமியில் தான், தென் மாவட்டங்களில் தான் அதெல்லாம் ரொம்ப அதிகம் இருந்தது. பிடிக்கலன்னா தீர்த்துப்படுறது அதெல்லாம் அந்த காலத்து தமிழ் கலாச்சாரம் அது மாதிரி தானே இருக்குது. அறிவாள் எடுக்கிறது ரொம்ப சாதாரணமாக.
பல விஷயங்கள் பேசணும். நன்றி சார்.